இங்கே ராகினியை பசுபதி கொண்டு வந்து வீட்டில் விட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் நடக்கிற எல்லா விஷயத்தையுமே ராகினி வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாத்துலேயுமே வந்து காவேரி கேட்காம எதுவுமே பண்ண மாட்றாங்க. சமைக்கிறதுனாலும் சரி, வேறு எங்கே போகணுன்னாலும் சரி, பாட்டியும் சரி தாத்தாவும் சரி காவேரி விஜயோட முடிவை தான் எடுக்கிறாங்க. அதை பார்த்துட்டு நம்ம ரொம்பவே டம்மியாக அந்த வீட்டில் இருக்கிறோமே, நம்மளுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அப்படி என்ன அந்த காவேரிகிட்ட இருக்குது, எதுக்கு காவேரி காவேரின்னு எல்லோரும் இப்படி விழுகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவுக்கும் ஃபோன் அடித்து எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி இந்த வீட்டில் எனக்கு ஒரு இதுவுமே இல்லைப்பா, நான் இருக்கிறதே வேஸ்ட்டு, எல்லா முடிவுமே வந்து காவேரி தான் எடுக்கிறா, சாப்பிட்ற சாப்பாடு முதற்கொண்டு காவேரிகிட்ட தான் கேட்டு செய்கிறாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே உடனே பசுபதி சொல்கிறாங்க, கொஞ்ச நாளைக்கு அப்படித்தாம்மா, உன்னை யாரும் கண்டுக்கிற மாட்டாங்க, நீ எல்லாரையும் உன் பக்கம் இழு, அதுக்கப்புறம் தான் காவேரி ஒன்றும் இல்லாமல் ஜீரோவாகி போய் நிற்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே ராகினி வந்து எல்லார்கிட்டையும் நல்ல விதமாக போய் நடந்துக்கிறாங்க. போய் பாட்டிகிட்டையும் நம்ம ராதாக்கிட்டையும் போய் உதவி பண்ணட்டுமா, அது பண்ணட்டுமா, இது பண்ணட்டுமான்னு கேட்குறாங்க. ஆனால் இவங்களோட உடம்புலையும் சரி மனசுலேயும் சரி சரியான திமிரு பிடிச்சவளாக இருப்பா போலங்கிறது அது போகவே மாட்டுது. நம்ம பாட்டி வந்து எடுத்தோன்னே கண்டுபிடிச்சிடுறாங்க, இந்த மாதிரி இந்த பொண்ணு என்ன இப்படி இருக்குது, காவேரி அது கொஞ்சம் எளிமையாக நம்மளோட சீக்கிரமே ஒட்டிட்டா, ஆனால் அந்த பொண்ணு என்ன எல்லாமே வந்து நடிக்கிற மாதிரி தானே தெரியுது ராதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே ராதாவுக்கு கோவம் வந்துடுது. உங்களுக்கு என்னம்மா, நீங்களும் தாத்தா அப்பா மாதிரியே யோசிக்கிறீங்க, அப்பா இப்படித்தான் காவேரி காவேரின்னு தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறாரு, நீங்களும் எப்படியே ராகினியை தப்பாக நினச்சா என்னம்மா பண்ணுவா அவள் வந்து தானே நம்மக்கிட்ட பேசுகிறா, உங்களுக்கு ஏன் தப்பாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ நோட் பண்ணுவேன் அந்த பொண்ணு பண்ணுறதுலாம் எல்லாமே நடிக்கிற மாதிரி தான் தெரியுது எனக்கு, சும்மா கேஷுவலாக அவள் கேட்குற மாதிரி தெரியலை, என்னமோ நல்ல பேர் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி செய்கிற மாதிரி எனக்கு தோணுது, அவ்வளோதான் வேறு ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி பாட்டி சொல்கிறாங்க. பாட்டி சொல்கிறத கேட்டுட்டு இவங்களுமே சந்தேகப்பட்டு பார்க்குறாங்க. ஆண்டி நான் இதை பண்ணவா, ஏன் நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே ராதாவும் பார்க்குறாங்க. ஒருவேளை அம்மா சொல்கிறது உண்மையாக இருக்குமோ, இவ வந்து சும்மா கடி தான் நம்மக்கிட்ட நடிக்கிறா போல் அப்படின்னு நினச்சி பேசுகிறாங்க. விஜய் இறங்கி வர்றாரு. விஜய் வந்து இறங்கி வந்தோடனே கேட்குறாரு, சித்தி கொஞ்சம் தண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவே உடனே வந்து ராதா தண்ணி எடுக்க போகிறாங்க. தண்ணி எடுத்துகிட்டு வர்றாங்க. ஆனால் அந்த ராகினி வந்து செம்பை கையில் வாங்கிட்டு நான் போய் கொடுக்குறேன், நீங்கள் கிச்சனில் வேலை பாருங்கள், என்னை எங்கேயும் தான் வேலை கொடுக்க மாட்டேறீங்க, ஆனால் நான் போய் இதை கொடுக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லைம்மா நீ அப்படின்னு சொல்ல, என்ன நான் போனால் அவர் வந்து கோவப்படுவாரா, தண்ணியை வாங்கி குடிக்க மாட்டாரா அப்படின்னு கேட்க உடனே இல்லை அப்படி இல்லை, விஜய் அப்படிலாம் செய்ய மாட்டான்னு சொல்ல, மறுபடியும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு செம்பை வாங்கிட்டு வர்றாங்க. வாங்கிட்டு வந்து வர்றவங்க இந்தாங்க விஜய் சார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கிண்டல் பண்ணி செம்பை வைக்கவே உடனே விஜய்க்கு கோவம் வந்துடுது. உன்னை யார் இப்போ எடுத்துகிட்டு வர சொன்னா, நான் சித்திட்டு தானே கேட்டேன், நீ எதுக்கு எடுத்துகிட்டு வந்தேங்கிற மாதிரி விஜய் கேட்குறாரு. உடனே இந்த ராகினி இல்லை நான் சித்தி வந்து வேலை பார்த்துட்ருக்காங்க அதனால தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன்னு சொல்ல, நீ எடுத்துகிட்டு வர தண்ணி ஒன்றும் எனக்கு தேவையில்லை, நீ உன் கையாலையெல்லாம் குடித்தா எனக்கு அது பாய்சனாக தான் ஆகும் அப்படின்னு சொல்ல, ஓ காவேரி இந்த அளவுக்கு என்னை கெட்டவளாக அவங்கக்கிட்ட ஏற்படுத்தி வச்சுருக்காளா அப்படின்னு சொல்ல விஜய் வந்து கத்த ஆரம்பிச்சிடுறாரு. உடனே வந்து சித்தி ஓடியாடுறாங்க. என்னாச்சு விஜய் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, சித்தி நான் உங்ககிட்ட தானே தண்ணி கேட்டேன், எதுக்கு இவகிட்ட நீங்கள் கொடுத்து விட்டீங்க அப்படின்னு கேட்க, உடனே சித்தியும் நான் சொல்லத்தான் செஞ்சேன், நான் எடுத்துகிட்டு போகிறேன்னு, இவ தான் வற்புறுத்தி வாங்கிட்டு வந்தா, ஏன் வேறு எதுவும் பிரச்சனையான்னு கேட்க, நான் இவ கையாலெல்லாம் குடிக்க மாட்டேன்னு உங்களுக்கு தெரியாதான்னு சொல்ல, என்ன விஜய் நீ இப்படி பண்ணுற, அந்த பொண்ணே பாவம், அந்த பொண்ணு எவ்வளோ நல்ல பொண்ணாக இருக்கா தெரியுமா, நான் கொண்டு போய் கொடுக்குறேன்னு அவள் தான் வாங்கிட்டு வந்தா, இந்த மாதிரி மனசில் வஞ்சனை உள்ளவ யாராவது இப்படி செய்வாளா, நீங்கள் ஏன் இப்படி தப்பாக எடுத்துக்கிறீங்க, நீயும் காவேரியும் ஏன் இப்படி இவளை புரிஞ்சுக்கவே மாட்டீங்கன்னு சொல்லிட்டு தன்னோட மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. சித்தி இவளை பற்றி உங்களுக்கு தெரியலை, இவ உங்ககிட்ட நடிச்சிட்ருக்கான்னு நினைக்கிறேன்னு சொல்ல, இல்லைப்பா விஜய், காவேரி தான் உன்கிட்ட இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி இந்த பொண்ணை தப்பான பொண்ணாக சித்தரித்து வச்சுருக்கா, நீ அதுலேருந்து ஃபஸ்ட்டு வெளியே வா, ஃபஸ்ட்டு நீ கண்ணால் எதை பார்க்குறியோ அதை ஃபஸ்ட்டு நம்பு, நீ காவேரி சொன்னதை நம்பி இந்த பொண்ணையெல்லாம் வெறுத்து ஒதுக்காதன்னு சொல்ல, ஓ இந்த அளவுக்கு நீ வந்து சித்தியை வந்து இப்படி மாற்றி வச்சுருக்கியா அப்படின்னு கேட்க, எந்த அளவுக்கு மாற்றி வச்சுருக்காங்க, காவேரி உங்களை மாற்றி வச்சுருக்காங்களே அந்த அளவுக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்போ தான் காவேரி வந்து வர்றாங்க. என்ன காலையில் என்ன நடக்குதுன்னு கேட்க, உன் புருஷனுக்கு நான் தண்ணி கொண்டு வந்து கொடுத்தேன், உன் புருஷன் என் கையால் தண்ணி கூட குடிக்க மாட்டாராமா, அந்தளவுக்கு நீ வந்து சொல்லி வச்சுருக்க போல இவர்கிட்ட அப்படிங்கிற மாதிரி இவங்க ராகினி சொல்ல, உன்னைய பற்றி நான் எதுவும் சொல்லி வைக்கல, நீ நடந்துக்கிறத பார்த்தே அவருக்கு தெரியும் சரியா, என்னைய தேவையில்லாமல் பழி போடாத அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இப்போ அந்த தண்ணியை குடிப்பாரா இல்லையா அப்படின்னு கேட்க, என் புருஷனுக்கு எதுக்கு நீ தண்ணி அள்ளிட்டு வர்ற அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போய் தண்ணி அள்ளிட்டு வந்து கொடுக்குறாங்க. உடனே விஜய் வந்து அப்படியே காவேரியை பார்த்துட்டே வாங்கி குடிக்கிறாரு. ஓ இப்போ வந்து ரொமான்ஸ் போய்கிட்டு இருக்கு, நான் வந்து இடையில டிஸ்டர்ப் பண்ணலாமா அப்படின்னு கேட்க, அசிங்கமாக பேசாத அப்படின்னு சொல்ல, என்ன அசிங்கமாக பேசுகிறாங்க, நான் அள்ளிட்டு வந்து கொடுத்தப்ப குடிக்கல உன் புருஷன், நீ அள்ளிட்டு வரவும் குடிக்கிறாரா, இந்த தண்ணியே வந்து சித்தி தான் அள்ளி தந்தாங்க, அதை கொண்டுட்டு வந்து நான் கொடுத்தேன், அப்போ வந்து சித்தி மேலே என்ன மரியாதை இருக்குது அப்படின்னு சித்தியை கோர்த்து விட, உடனே சித்தி அப்படியே கோவப்பட்டு, இப்படி நம்ம அள்ளி கொடுத்த தண்ணியை குடிக்காமல் அவள் பொண்டாட்டி அள்ளிட்டு வரவும் குடிக்கிறான்னு அப்படியே மூஞ்சியை சுளிச்சிட்டு போயிடுறாங்க. சித்தி சித்தி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கூப்பிட இவங்க ஒன்றுமே பேசாமல் போகவே விஜய்க்கு கோவம் வந்துடுது. இப்போ சித்தி பேசாமல் தானே இருந்தாங்க, சித்திக்கு எனக்கும் ஒரு பிளவை நீ ஏற்படுத்த பார்க்குற என்ன, இது உனக்கு இப்போ சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, இப்போ தான் ரொம்ப நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ வந்து எங்கள் ரெண்டு பேரையும் பிரிக்கணும் இல்லை இவங்கள பிரிக்கணும்னா நீ வந்து ரொம்ப ட்ரை பண்ணாத சரியா அப்படின்னு சொல்ல, காவேரி நான் கண்டிப்பாக உங்கள் ரெண்டு பேரையும் ஒன்றும் இல்லாமல் பண்ணுவேன், இந்தா இருக்குது பார்த்தியா உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இந்த நெருக்கம் அதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் தூள் தூளாக பறந்து போக போகுது, நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே ஒரு ஆள் அங்கே ஒரு ஆள் நிற்பீங்க பாருங்கள், அந்த நிலமை கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்ல, உடனே வந்து நம்ம காவேரி சொல்கிறாங்க, அதுக்கு நீ அவ்வளோ ஸ்ட்ரெயின் பண்ணி பிளான் பண்ணி ஸ்கெட்சு போட்டுலாம் எங்களை பிரிக்க வேணாம் சரியா, இன்னும் கொஞ்ச நாளில் நாங்களே ஒன்றும் இல்லாமல் ஆயிடுவோன்னு எப்பவும் போல் ஃப்ளோவில் சொல்லிடுறாங்க.
உடனே ராகினியும், என்ன காவேரி சொல்கிற, நீங்களே ஒன்றும் இல்லாமல் பிரிஞ்சு போயிடுவீங்களா, என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, தாத்தாவுக்கு இந்த விஷயம் கேட்டுருது. அம்மாடி காவேரி என்னம்மா என்ன சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை தாத்தா ஒன்றும் இல்லைன்னு சொல்ல, தாத்தா இந்த மாதிரி காவேரி சொல்கிறா, இவங்களே இன்னும் கொஞ்ச நாளில் பிரிஞ்சு போயிடுவாங்களாம் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே தாத்தாவுக்கு புரிஞ்சு போச்சு, இவ வந்து அக்ரிமெண்ட் கல்யாணத்தை தான் சொல்கிறா, கொஞ்ச நாளில் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அது ஒன்றும் இல்லை, காவேரி எப்போவுமே அப்படி தான் விளையாட்டுத்தனமாக தான் சொல்லிகிட்டே இருப்பாள் அப்படின்னு சொல்ல, உடனே காவேரி மண்டையை சொரிஞ்சிட்டு சிரிக்கிறாங்க. விஜய்க்கு வந்து கண்ணூர் தெளி அப்படியே அழுகையாக வந்துடுது. விஜய் டக்குன்னு தண்ணி சொம்பெல்லாம் கீழே வச்சுட்டு உள்ளக்க போய் ரூம்குள்ளே போயிடுறாரு. உடனே தாத்தா வந்து அப்படியே பாவமாக பார்க்குறாரு, விஜய் இவன் ஏன் இவ்வளோ டென்ஷனாகி போகிறான், அவன் முகமே சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு, காவேரி நீ உள்ளே போம்மா என்னன்னு போய் பாரு அப்படின்னு சொல்ல, இப்போ ஏன் இவங்க ரெண்டு பேரும் திடீர்னு இப்படி நடந்துக்கிறாங்க, நல்லா தான் பேசிகிட்டு இருந்தாங்க, திடீர்னு காவேரி சம்மந்தமே இல்லாமல் சொல்கிறா, இந்த மாதிரி இன்னும் கொஞ்ச நாள் தான் நாங்களே பிரிஞ்சிருவோம், நீ ஒன்றும் மெனக்கெட வேணாம்னு சொல்கிறா. உடனே இந்த விஜய் என்னன்னா உடனே கோச்சிட்டு உள்ளக்க போகிறாரு. சம்திங் ராங், என்னமோ இங்கே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சேரில் உட்காந்து ராகினி யோசிச்சுட்டு நினைக்கிறாங்க. அந்த நிவினும் இன்னும் கொஞ்ச நாளில் அவள் பிரிஞ்சிருவா, அவள் என் கூட வந்துடுவா, நான் சேர்ந்து வாழ போகிறேன்னு சொல்கிறான். இங்கே என்னென்னா காவேரி இப்படி சொல்கிறான், அப்போ இதில் ஏதோ உண்மை இருக்குதுன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ராகினி யோசிச்சுட்ருக்காங்க. உடனே விஜய் வந்து உள்ளே போகிறத பார்த்துட்டு காவேரி பின்னாடியே போக, ஏங்க ஏன் அதுக்குள்ளே வந்துட்டீங்க, அந்த ராகினி பேசுனதுனால இரிட்டேட் ஆகி வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்க, உடனே விஜயும் ராகினி பேசுனதுனால இரிட்டேட் ஆகி வரல, நீ பேசுனதுன்னு நினச்சி தான் இரிட்டேட் ஆகி வந்திருக்கேன், என்ன காவேரி என்ன நினச்சிட்டு இருக்கோம் மனசுலன்னு கேட்க, நான் என்ன சொன்னேன், எதுக்கு இரிட்டேட் ஆனீங்க அப்படின்னு கேட்க, நீ ஒன்றுமே இரிட்டேட் ஆகலையா, என்ன பேசுகிற நீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாம் நான் என்ன இரிட்டேட் பண்ணேன் உங்களை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, இப்போ சொன்னியே நீ ஒன்றும் பிரிக்க தேவையில்லை, நாங்களாவே இன்னும் கொஞ்ச நாளில் பிரிஞ்சிருவோன்னு, அது பேர் தான் இரிட்டேட் பண்ணுறதுன்னு சொல்ல, நான் உண்மையை தானே சொன்னேன், அவள் தேவையில்லாமல் பிளான்லாம் போடுறேன்னு சொல்லிட்டு இருக்கா, அதனால தான் அந்த பிளான்லாம் போடாத அதெல்லாம் வேஸ்ட்டு தான் சொல்லிட்டு சொன்னேன், இதில் என்ன இருக்குது, அவள் நான் நல்ல எண்ணத்தில் தாங்க சொன்னேன், இப்போ நம்மளை பிரிக்க போகிறேங்கிற எண்ணத்தில் அவள் விஜய் கூட சந்தோஷமாக வாழாமையே இருந்துருவா அஜய் கூட, அதனால தான் நான் வந்து இந்த மாதிரிலாம் மெனக்கிடாத, நாங்களே இன்னும் கொஞ்ச நாளில் பிரிஞ்சிருவோம், நீயாவது சந்தோஷமாக இருன்னு சொல்கிறதுக்காக தாங்க சொன்னேன்னு சொல்ல, ஆமாம் இவ அப்படியே அன்னை தெரசா எல்லாரையும் போய் போய் சேர்த்து வச்சிட்ருக்கா பாரு அப்படின்னு சொல்லிட்டு, நீ ஏன் அப்படி இருக்க காவேரி, உனக்கு எதுவுமே புரியாதா, இல்லை என் மனசில் உள்ளது உனக்கு புரியாமே போயிடுச்சா, இல்லை புரியாத மாதிரி நடிக்கிறியா காவேரி அப்படின்னு கேட்க, உனக்கு பிடிச்சிருக்கா, நீ இப்படி 7 மாதத்துக்கு அப்புறம் நீ தனியாக போகிறேன்னு சொல்கிறீல்ல, அது உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்க, நீங்கள் தானேங்க அக்ரிமெண்ட் போட்டீங்க, நான் எப்படினாலும் போய் தானே ஆகணும், எனக்கு பிடிச்சிருந்தாலும் பிடிக்கலைனாலும் போய் தானே ஆகணும் அப்படின்னு சொல்ல, உன் மனசில் ஏதாவது இப்போ இருக்கும்ல, நான் அக்ரிமெண்ட் போட்டு இந்த 4 மாதத்துக்கு அப்புறம் உன் மனசில் எதுவுமே இல்லையா, உன் மனசில் என்ன இருக்குது சொல்லு, இப்போ நீ போகிறதுக்கு ரெடியாக இருக்கியா, உன் முழு சம்மதத்தோடு தான் நீ போக போறியா, இப்போ இந்த 4 மாதத்துல என் மனசில் என்ன இருக்குன்னு நீ புரிஞ்சுக்கிறல, நானும் அதை பற்றி பேசாத, எனக்கு பிடிக்கலைன்னு சொன்னால் கூட அதுவும் உனக்கு புரியலை என்ன அப்படின்னு சொல்ல, என்ன புரியலை, நான் உண்மையை தானேங்க சொன்னேன், எனக்கு ஒன்றுமே புரியலை, நிஜமாவே புரியலை அப்படின்னு சொல்ல, உனக்கு புரியலை இல்லை காவேரி, நீ புரியாத மாதிரி நடிக்கிற, வேறு ஒன்றுமே இல்லை, நீ புரியாத மாதிரி நடிக்கிற, கண்டிப்பாக நடிக்கிற அப்படின்னு விஜய் கோவத்தில் கத்துறாரு. இங்கே பாரு, என் முகத்தை பாரு காவேரி, இங்கே என் முகத்தை பாரு அப்படின்னு சொல்ல, என் முகத்தில் உள்ள பதட்டம் உனக்கு எதுவுமே தெரியலையா, இங்கே பாரு நான் கஷ்டப்படுறது உனக்கு புரியலையா அப்படின்னு கேட்குறாரு. உடனே எதுக்காக நீங்கள் கஷ்டப்படுறீங்க, நான் ராகினிட்ட அப்படி சொன்னதுனாலயா, இல்லை இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது அப்படிங்கிறதுனாலயா, இல்லை சீக்கிரமாகவே முடிய போகுது நம்ம வாழ்ந்த வாழ்க்கை அப்படிங்கிறதுனாலயான்னு கேட்க, என்னை ஒன்றுமே புரியலையா, நான் உனக்கு சொல்கிறதே புரியலையா, ச்சே உன்கிட்ட பேசுகிறதே வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி போய் நின்றாரு. ஏங்க நீங்கள் இப்படி சுற்றி வளைச்சி பேசுகிறதுக்கு டேரெக்டாகவே சொல்லுங்கள், என்ன தான் உங்கள் பிரச்சனை, எதுக்காக அப்படி கத்துறீங்க, வெளியே யாருக்காவது கேட்டுற போகுதுன்னு சொல்ல, கேட்கட்டும் நல்லா கேட்கட்டும், எல்லாருக்கும் கேட்கட்டும், இது ஒரு அக்ரிமெண்ட் கல்யாணங்கிறது எல்லாருக்கும் கேட்கட்டும் காவேரின்னு சொல்ல, எங்கே சத்தமாக பேசாதீங்க, இந்த ராகினி கேட்டுச்சுன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல, நீ என்ன நடிக்கிறியா, இப்போ தானே ராகினிட்ட சொல்லிட்டு வந்த, இப்படி கொஞ்ச நாள் தான் நாங்கள் வாழ போகிறோன்னு, அதுலேயே அவளுக்கு புரிஞ்சிருக்குமே எல்லாம், இப்போ மட்டும் என்ன நான் கத்தக்கூடாதுன்னு என்னைய மட்டும் நீ ரூல்ஸ் போடுற அப்படின்னு விஜய் கேட்க, உடனே இவங்க கம்முன்னு அமைதியாக நிற்கிறாங்க. சத்தம் மூச்சு வெளியே வரக்கூடாது, நான் இப்போ பேசணும் உன்கிட்ட, நான் இப்போ பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நான் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் உன்கிட்ட கையெழுத்து வாங்கினேன்ல, இந்த மாதிரி அக்ரிமெண்ட்டில் நம்ம வாழ போகிறோன்னு, அப்போ எனக்கு என் மனசுக்குள்ளே ஒன்றுமே இல்லை, நான் காவேரினா யாருன்னே தெரியாது, ஜஸ்ட்டு எனக்கு நீ அப்போதைக்கு தேவைப்பட்ட, நடிக்க ஒரு ஆளாக தான் தேவைப்பட்ட, ஆனால் இப்போ அப்படியா சொல்லு, என் அப்போ உள்ள விஜயும் இப்போ உள்ள விஜயும் அப்படியா ஒரே மாதிரியா இருக்கேன், உனக்கு உன்னைய பற்றி எனக்கு எல்லாமே தெரியும், என்னை பற்றி உனக்கு எல்லாமே தெரியும்ல, நான் ஜஸ்ட்டு என் கண் அசைவுலையே நீ என்னோடய ஃபீலிங்ஸை நீ கண்டுபிடிக்கலை, நான் லைட்டாக சோர்ந்து உட்காந்தா கூட என்ன விஜய்ன்னு சொல்லிட்டு நீ ஓடி வரல அப்படின்னு கேட்குறாரு விஜய். அதுக்கு உடனே காவேரி அப்படியே மலைச்சி போய் நிற்கிறாங்க. அதுக்கு இப்போ என்ன பண்ண, ஒரு நீங்கள் சோர்ந்து போனால் நான் வரத்தான் செஞ்சேன், நீங்கள் கஷ்டப்படும் போது நான் ஓடி வரத்தான் செஞ்சேன், அதே மாதிரி நான் கஷ்டப்படும் போது நீங்களும் ஓடி வரத்தான் செஞ்சீங்க, அதுக்காக நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம கான்ட்ராக்டு அப்படின்னு சொல்லும்போது, என்ன கான்ட்ராக்ட், அந்த கான்ட்ராக்டை தூக்கி குப்பையில் போடு, அந்த அக்ரிமெண்ட் பேப்பரை தூக்கி எங்கிட்டாவது வீசு அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. இங்கே பாரு, எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு சரியா, உனக்கு என்னை பிடிச்சிருக்கா என்னன்னு நீ சொல்லு, இந்த 5 மாதம் என்னோட நீ வாழ்ந்திருக்கேல, இதுக்கப்புறமும் நீ இந்த 7 மாதத்துக்கு அப்புறமும் என் கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னு நீ ஆசைப்பட்டினா நீ என்கிட்ட சொல்லலாம், அதுக்கு நீ 7 மாதம் வரை டைம் எடுக்கணும்னு எனக்கு தேவையே இல்லை, இன்றைக்கி நைட்டே கூட சொல்லலாம், எனக்கு சீக்கிரமே உன் மனசில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சே ஆகணும், நான் இது வந்து பைத்தியக்காரத்தனமாக இருக்கும், என்னால் மண்டையை போட்டு உடச்சிக்கலாம் முடியாது, இன்னைக்கு காலையில் விடியறதுக்குள்ளாக நீ என்கிட்ட சொல்லியே ஆகணும் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதோடு இவங்க வந்து அப்படியே இது பண்ணி போய் நிற்கிறாங்க. இப்போ எப்படி நான் எப்படி முடிவெடுக்க முடியும் அப்படின்னு சொல்ல, அப்போ நான் முடிவெடுத்திருக்கேன்ல, என் மனசில் எப்படி நீ வந்த, அப்போ அந்தளவுக்கு என்னைய உனக்கு பிடிக்கலையா, அந்த 5 மாதம் என் கூட வாழ்ந்த அந்த நாட்கள் வந்து உனக்கு அப்படியே சும்மா வெறும் இதாக தான் இருந்திருக்கா, உன் மனசில் அப்போ நான் இல்லை என்ன, சரி நீ என்னட்ட வந்து கெஞ்சி கெஞ்சிலாம் நீ என்னோட வாழ வேணாம், வேணாம் காவேரி, இனிமேல் வந்து இந்த 7 மாதமுமே நான் உன் கூட ஒரு வார்த்தை கூட பேசலை, நீ என் கூட பேசாத அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே காவேரிக்கு ஒரு மாதிரி ஆகிடுது. என்ன அவர் இப்படி பேசுகிறாரு, 7 மாதம் எப்படி நான் பேசாமல் இருக்க முடியும் அப்படின்னு சொல்ல, என்ன என்னையவே பார்க்குறேன்னு கேட்க, இல்லை ஒரே ரூமில் இருந்துட்டு நம்ம எப்படி 7 மாதம் நான் பேசாமல் இருக்கிறது உங்களோட, ஏன் உனக்கு தான் எந்த ஃபீலிங்ஸும் இல்லையே, மறுபடியும் நீ பேசாமல் இருந்தால் என்ன அப்படின்னு கேட்குறாரு. உடனே காவேரியும் இல்லை ஃபீலிங்ஸ்லாம் அப்படின்னு சொல்ல, உனக்கு என்னோட பேசாமல் இருக்க முடிஞ்சால் இரு, இல்லைன்னா அப்படி என்கிட்ட பேசணுன்னா நீ திரும்ப என்கிட்ட பேசும்போது என்னோடய பொண்டாட்டியாக மட்டும் பேசு, சரியா, அந்த அக்ரிமெண்ட்டு இதையெல்லாம் வந்து கான்ட்ராக்ட் இதெல்லாம் நீ கொண்டுட்டு வராத இனிமேல் நம்ம லைஃப்பில் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கிளம்பி போயிடுறாரு. அப்படியே காவேரி பெட்டில் உட்காந்துட்டு அப்படியே யோசிக்கிறாங்க. காவேரியோட பதில் வந்து என்னவா இருக்குன்னே தெரியலை. கண்டிப்பாக இவங்க வந்து நல்ல முடிவு தான் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்னென்னு தான் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போமே.